யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம்.
கர்த்தர் எகிப்து தேசத்தில் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இந்த மாதம் உங்களுக்கு பிரதான மாதம், இது உங்களுக்கு வருஷத்தின் முதலாம் மாதமாய் இருப்பதாக. நீங்க இஸ்ரவேல் சபையார் யாவரையும் நோக்கி, இந்த மாதம் பத்தாம் தேதியில் வீட்டு தலைவர்கள் வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள கடவர்கள். ஒரு வீட்டில் இருக்கிறவர்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை புசிக்கிறதற்கு போதுமான பேர்களாய் இராமல் போனால் அவனும் அவன் சமீபத்தில் இருக்கிற அவனுடைய அயல் வீட்டுக்காரனும் தங்களிடத்தில் உள்ள ஆத்துமாக்களின் லக்கத்திற்கு தக்கதாக ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். அவனவன் புசிப்புக்கு தக்கதாக லக்கம் பார்த்து ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதும் ஆணும் ஒரு வயது உள்ளமாய் இருக்க வேண்டும். செம்மறி ஆடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது அதை தெரிந்து கொள்ளலாம். அதை இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் வைத்திருந்து இஸ்ரவேல் சபையின் ஒவ்வொரு கூடாரத்தாரும் சாயங்காலத்தில் அதை அழித்து அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற் சட்டத்திலும் தெளித்து அன்று ராத்திரியிலே அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புளிப்புள்ள அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் அதை புசிக்க கடவர்கள். பச்சையாயும் தண்ணீரில் அவிக்கப்பட்டதாயும் அல்ல, அதன் தலையும் அதன் தொடைகளையும் அதற்குள்ள யாவையும் ஏகமாய் நெருப்பினால் சுட்டதாய் அதை புசிப்பீர்களாக. அதிலே ஒன்றையும் விடியற்காலம் மட்டும் மீதியாக வைக்காமல் விடியற்காலம் மட்டும் அதிலே மீதியாய் இருக்கிறதை அக்கினினால் சுட்டீர்களாக. அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அறைகளில் கச்சையை கட்டிக்கொண்டு உங்கள் கால்களில் பாதரட்சையை தொடுத்து கொண்டு உங்கள் கையில் தடி பிடித்து கொண்டு அதை தீவிரமாய் புசிக்க கடவைகள். அது கர்த்தருடைய பஸ்கா. அந்த ராத்திரியில் நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற்பேராய் இருக்கிறவைகளெல்லாம் வதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன். நானே கர்த்தர். நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். அந்த நாள் உங்களுக்கு நினை நினைவு கூறுதலான நாளாய் இருக்க கடவது. அதை கர்த்தருக்கு பண்டிகை ஆசி பண்டிகையாக ஆசரிப்பீர்களாக. அதை உங்கள் தலைமுறை தோறும் நித்திய நியாயமாக ஆசரிக்க கடவர்கள். புளிப்புள்ள அப்பத்தை ஏழு நாள் அளவும் புசிக்க கடவர்கள். முதலாம் நாளில் தானே புளித்த மாவை உங்கள் வீடுகளில் இருந்து நீக்க வேண்டும். முதலாம் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும் புளித்த அப்பம் புசிக்கிறவன் எவனோ அந்த ஆத்துமா இஸ்ரவேலிலிருந்து அறுப்புண்டு போவான். முதலாம் நாளில் பரிசுத்த சபை கூடுதலும் ஏழாம் நாளிலும் பரிசுத்த சபை கூடுதலும் இருக்க வேண்டும். அவைகளில் ஒரு ஒரு வேலையும் செய்யப்படலாகாது. அவரவர் சாப்பிடுகிறதற்கு தேவையானது மாத்திரம் உங்களால் செய்யப்படலாம். புளிப்புள்ள அப்ப பண்டிகை ஆசரிப்பீர்களாக. அந்த நாளில் தான் நான் உங்கள் சேனைகளை எகிப்து தேசத்தில் இருந்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினேன். ஆகையால் உங்கள் தலைமுறை தோறும் நித்திய நியாயமாக இந்த நாளை ஆசரிக்க கடவீர்கள். முதலாம் மாதம் பதினாலாம் தேதி சாயங்காலம் தொடங்கி மாதத்தின் இருபத்தி ஓராம் தேதி சாயங்காலம் வரைக்கும் புளிப்பில்லா அப்பம் புசிக்க கடவீர்கள். ஏழு நாள் அளவு உங்கள் வீடுகளில் புளித்தமா காணப்படலாகாது. எவனாகிலும் புளிப்பிடப்பட்டதை புசித்தால் அவன் பரதேசியானாலும் சுதேசியானாலும் அந்த ஆத்துமா இஸ்ரவேல் சபையில் இராமல் அறுப்புண்டு போவான். புளிப்புள்ள அப்பம் புளி புளிப்பிடப்பட்ட யாதொன்றையும் நீங்கள் புசிக்க வேண்டாம். உங்கள் வாசஸ்தலங்களில் எல்லாம் புளிப்பில்லா அப்பம் புசிக்க கடவீர்கள் என்று சொல் என்றார். அப்பொழுது மோசே இஸ்ரவேல் மூப்பர் யாவரையும் அழைப்பித்து, நீங்கள் உங்கள் குடும்பங்களுக்கு தக்கதாக உங்களுக்கு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு பஸ்காவை அடித்து ஈசோப்பு கொழு கொழுந்துகளின் கொத்தை எடுத்து கிண்ணியில் இருக்கும் இரத்தத்தில் தோய்த்து அதில் இருக்கும் அந்த இரத்தத்தை வாசல் நிலைக்கால்களின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் தெளியுங்கள். விடியற் காலம் வரைக்கும் உங்களில் ஒருவரும் வீட்டு வாசலை விட்டு புறப்பட வேண்டாம். கர்த்தர் எகிப்தியரை அதம் பண்ணுகிறதற்கு கடந்து வருவார். நிலையின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் அந்த இரத்தத்தை காணும் போது கர்த்தர் சங்காரனை உங்கள் வீடுகளில் உங்களை அதம் பண்ணுகிறதற்கு வரவொட்டாமல் வாசற்படியை விலகி கடந்து போவார். இந்த காரியத்தை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நித்திய நியாயமாக கை கொள்ள கடவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு தாம் சொன்னபடி கொடுக்க போகிற தேசத்திலே நீங்கள் போய் சேரும்போது இந்த ஆராதனை கை கொள்ள கடவீர்கள். அப்பொழுது உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனையின் கருத்து என்ன என்று உங்களை கேட்டால், இது கர்த்தருடைய பஸ்காவாகிய பலி. அவர் எகிப்தரை அதம் பண்ணி நம்முடைய வீடுகளை தப்ப பண்ணின போது எகிப்திலிருந்து இஸ்ரவேல் புத்திரருடைய வீடுகளை கடந்து போனார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றார். அப்போது ஜனங்கள் தலைவணங்கி பணிந்து கொண்டார்கள். இஸ்ரவேல் புத்திரர் போய் அப்படியே செய்தார்கள். கர்த்தர் மோசேக்கும் ஆரோனுக்கும் கட்டளையிட்டபடியே செய்தார்கள். நடுராத்திரியிலே சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் காவல் கிடங்குகளில் இருக்கும் சிறைப்பட்டவனின் தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருந்த முதற் பேறு அனைத்தையும் மிருக ஜீவன்களின் தலையீற்று அனைத்தையும் கர்த்தர் அழித்தார். அப்பொழுது பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எகிப்தர் யாவரும் ராத்திரியிலே எழுந்திருந்தார்கள். மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று. சாவில்லாத ஒரு வீடும் இருந்ததில்லை. ராத்திரியிலே அவன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு போங்கள், என்னையும் ஆசீர்வதிங்கள் என்றார். எகிப்தியர் நாங்கள் எல்லாரும் சாகிறோமே என்று சொல்லி தீவிரமாய் ஜனங்களை தேசத்திலிருந்து அனுப்பிவிட அவர்களை மிகவும் துரிதப்படுத்தினார்கள். பிசைந்த மா புளிப்புக்கு முன் ஜனங்கள் அதை பாத்திரத்துடனே தங்கள் வஸ்திரங்களில் கட்டி தங்கள் தோள்களின் மேல் எடுத்து கொண்டு போனார்கள். மோசே சொல்லியிருந்தபடி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில் வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தரை கொள்ளையிட்டார்கள். இஸ்ரவேல் புத்திரர் ராம்சேஸை விட்டு கால்நடையாய் பிரயாணம் பண்ணி சுக்கோத்துக்கு போனார்கள். அவர்கள் பிள்ளைகள் தவிர ஆறு லட்சம் புருஷராய் இருந்தார்கள். அவர்களோட கூட பல ஜாதியான ஜனங்கள் அநேகர் போனதும் அன்றி மிகுதியான ஆடு மாடுகள் முதலான மிருக ஜீவன்களும் போயிற்று. எகிப்திலிருந்து அவர்கள் கொண்டு வந்த பிசைந்த மாவு புளிப்பில்லா அப்பங்களாக சுட்டார்கள். அவர்கள் எகிப்தில் தரிக்க கூடாமல் துரத்திவிடப்பட்டதினால் அது புளி புளியாதிருந்தது. அவர்கள் தங்களுக்கு வழிக்கென்று ஒன்றும் ஆயத்தம் பண்ணவில்லை. இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே குடியிருந்த காலம் நானூற்று முப்பது வருஷம். நானூற்று முப்பது வருஷம் முடிந்த அன்றைய தினம் கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. கர்த்தர் அவர்கள் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் இது அவருக்கென்று முக்கியமா ஆசரிக்கத்தக்க ராத்திரி ஆயிற்று. இஸ்ரவேல் சந்ததியார் எல்லாரும் தங்கள் தலைமுறை தோறும் கர்த்தருக்கு முக்கியமா ஆசரிக்க வேண்டிய ராத்திரி இதுவே. மேலும் கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, பஸ்காவின் நியாயமாவது, அந்நிய புத்திரன் ஒருவனும் புசி அதை புசிக்க வேண்டாம். பணத்தினால் கொல்லப்பட்ட அடிமையானவன் எவனும் நீ அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணின பின் அவன் அதை புசிக்கலாம். அந்நியனும் கூலியாளும் அதிலே புசிக்க வேண்டாம். அதை ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் புசிக்க வேண்டும். அந்த மாம்சத்தில் கொஞ்சமாகிலும் வீட்டில் இருந்து வெளியே கொண்டு போகக்கூடாது. அதில் ஒரு எலும்பையும் முறிக்க கூடாது. இஸ்ரவேல் சபையர் எல்லாரும் அதை ஆசரிக்க கடவர்கள். அந்நியன் ஒருவன் உன்னிடத்திலே தங்கி கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரிக்க வேண்டும் என்று இருந்தால் அவனை சேர்ந்த ஆண் பிள்ளைகள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். பின்பு அவன் சேர்ந்து அதை ஆசரிக்க வேண்டும். அவன் சுதேசி போல் இருப்பான். விருத்த சேதனம் இல்லாத ஒருவனும் அதில் புசிக்க வேண்டாம். சுதேசிக்கும் உங்களிடத்தில் தங்கும் பரதேசிக்கும் ஒரே பிரமாணம் இருக்க கடவது என்றார். இப்படி இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் செய்தார்கள். கர்த்தர் மோசேக்கும் ஆரோனுக்கும் கட்டளையிட்டபடியே செய்தார்கள். அன்றைய தினமே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை அணி அணியாய் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார்.
பஸ்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? கடந்து போதல். சங்காரத்தூதன் எந்தெந்த வீட்டு வாசக்காலில் ரத்தம் பூசப்பட்டிருந்ததோ அந்த வீட்டு நுழையாம கடந்து போயிட்டான். எந்தெந்த வீட்டு வாசக்காலில் ரத்தம் பூசப்படலையோ அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அந்த வீட்டுல தலைச்சம்புள்ளியும் கொண்டு போட்டான். அந்த வீட்டை சேர்ந்த ஆடு மாடுகள் எதெல்லாம் இருந்ததோ அதில் தலையீட்டெல்லாம் கொண்டு போட்டான். அப்போ மற்றவன் கொல்லப்படும் போது இஸ்ரேல் ஜனங்களுடைய வீடுங்கள்ல உள்ள இருந்தவங்க எல்லாம் தப்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த வீட்டை கடந்து போயிட்டான். அதான் பஸ்காங்கிறது. அப்போ மோசே சொன்னாரு, வீட்டுக்கு வெளியே போகாதீங்கன்னு சொல்லி. வெளியே போனா உத்தரவாதம் இல்லை, கொல்லப்படுவீங்க அப்படின்னு. அந்த வீடு எது? சபை தான். சபைக்குள்ளதான் நம்ம பாதுகாப்பு. இந்த சபையின் சத்தியம் அநேகருக்கு விளங்கல. சபையை விட சொந்த பந்தங்களை நினைக்கிறாங்க, சொந்த பந்தங்களை பெருசா வைக்கிறாங்க. ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏதோ ஒரு வியாதி வந்தது, ஏதோ ஒரு பிரச்சனை வந்தது, ஏதோ ஒரு நல்ல காரியம் இருக்கு, எல்லாத்துக்கும் சொந்த பந்தங்களை தேடி தான் போறாங்க. அப்ப அந்த அளவு சபையின் ரகசியம் இன்னும் வெளிப்படல. சபையின் ரகசியம் யாருக்கு? அது ரகசியம், அது அது யாருக்கு பெருசா வெளிப்படுத்துறா அவங்களுக்கு மட்டும் அது விளங்கும். அப்படி அது விளங்குனவங்க அவங்க எல்லாத்துக்கும் சபையை தான் பார்க்குவாங்க. சபையில தான் எல்லாம் ஒன்னோட ஒண்ணா இருப்பாங்க. சபைங்கிறது ஏசாமி சரி தலையாகவும் அவருடைய சரீரமா இருக்கிறது தான் சபை. சபையில இருக்கிற எல்லாரும் ஏசாமி சரீரத்தின் அங்கங்கள். அப்போ அவங்க தலையா இருக்கிறார், அவர் எல்லாத்தையும் ஆட்கொண்டு வழிநடத்துறார். எப்படி ரட்சிப்பட்ட எல்லாரும் சபையா கூடி கர்த்தருடைய சரீரமா இருந்து கர்த்தரால் நடத்தப்படுறது தான் அற்புதமான ஒரு அனுபவம். இது ஒரு ரகசியம், இது எல்லாருக்கும் வழங்குறது இல்லை. நானு நீன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க இன்னும் மாம்சத்து சுயத்துக்கு சாகாம சொந்த பந்தல உலகப்புறம் சொந்த பந்தெல்லாம் தேடி போறது. ஆனா வேத திட்டமா சொல்லுது, ஏசாமி சொல்றாரு, எனக்கு யார் தாய், எனக்கு யார் சகோதரி, யார் சகோதரிகள், என் பிதாவின் சித்தப்படி சேர்ந்தாருன்னு சொல்லிட்டு. அப்போ யார் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய சபையில கூட்டப்பட்டுக்கிறாங்களோ அவங்கதான் நமக்கு தாயும் சகோதர சகோதரிகளுமா. நம்மெல்லாம் சேர்ந்து ஆண்டவரை தலையா வச்சு அவர் சொன்ன மாதிரி நடக்கிறவங்க. நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலோ நம்ம சபையிலயோ குடும்பத்துல என்ன காரியத்திலும் ஆனாலும் அதுல நம்ம ஒருத்தர் ஒருத்தர் கலந்து ஆலோசிக்கிறது சபையில தான். ஒருத்தர் கத்த சித்தத்தை கண்டுபிடிக்கிறது சபையில தான். அதன்படி நடக்கணும். நம்ம நம்ம தனிப்பட்ட காரியத்தோ நம்ம குடும்ப காரியத்தை கூட சொந்த பந்தங்களோட கன்சல்ட் பண்ணவே கூடாது. ரட்சிப்படாம போய் ஆலோசனை கேட்கக்கூடாது. அவங்க காரியத்தை பெருசு பண்ணக்கூடாது. கர்த்தருடைய சித்தத்தை அறிந்தா நடக்கணும். சரி, அடுத்தது இங்க பாக்குறோம், அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியை எப்படி சாப்பிடணுமா? பதினோராம் வசனம், அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அரைகளில் கச்சை கட்டி கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டும் உங்கள் கையில் தடி பிடித்து கொண்டும் அது தீவிரமாய் புசி கடைவீர்கள். அது கர்த்தருடைய பஸ்கா. ஏன் இப்படி சொல்றாரு? சீக்கிரம் பார்வோன் ராஜா இவங்களாம் வெளியே விரட்டி விட போறான்.
இருக்கிற பொருளை எடுக்கிறதுக்கு கூட டைம் இருக்காது. அப்படி வேகமா விரட்டி விடப்பட்டு எல்லாம் வெளியே போவாங்க. ஆகவேதான் ரெடியா பார்வோன் ராஜ் எப்ப சட்டை போடுவோன்னு தெரியாது, உடனே பட்டாளத்தை அனுப்பி எல்லாத்தையும் விரட்டி விட போறான். அதுக்காக தான் ரெடியா அவங்க இருக்கணும், புறப்பட்டு போறதுக்கு ரெடியா இருக்கணும். அதான் உங்கள் அறைகளில் கச்சை கட்டி கொண்டு, உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டு, உங்கள் கையில் தடி பிடித்து கொண்டு அது தீவிரமாய் புசிக்கடைவீர்கள். அப்போ கச்சையை கட்டுறதுன்னா என்ன? பின்னால பார்க்கிறோம். நம்ம மனசாகிய அறைய சத்தியம் என்ன கச்சினால கட்டி, அதாவது நம் எண்ணம் நம்முடைய ஏக்கம் பூரா வரப்போற ஏச மேலே இருக்கணும். ரெண்டாவது, உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டு, பாதரட்சை வந்து பூமியோடு தொடர்பு கொள்ளாம தடுக்குது, பூமியும் நம்ம காலையும் பிரிக்குது. அதாவது முற்றிலுமா இந்த உலகத்தை விட்டு வெளியே வந்தவங்களா, அதாவது மாம்சம் முற்றிலும் செத்தவங்களா, ஆவிக்குரியவங்களா மாறி இருக்கிறத காண்பிக்குது. மூணாவது, உங்கள் கையில் தடி பிடித்து கொண்டு, சிலுவை, சிலுவையை சார்ந்து கொண்டு, அன்னாடு கர்த்தர் நமக்கு அனுப்புற சிலுவையை எடுத்துக்கொண்டு ஆண்டோடு சேர்ந்து நடக்கிற காரியம். இதான் ஒண்ணுக்கு வந்து பதினோராம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். இந்த அப்பத்தையும் ரசத்தையும் நாம் பகிரும்போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள், என் மரணத்தை நினைவு கூறும்படி செய்யுங்கள், நான் வரும்போதும் அதை செய்யுங்கள் சொல்றார் ஆண்டவர். அப்போ ஆண்டு வராருன்றதை ஞாபகப்படுத்தி சீக்கிரம் நம்ம கொண்டு போக போறார், உலகத்தோட சீக்கிரம் போயிட போறோம், அதை நினைச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை ஆசரிக்கணும். சீக்கிரம் போறது எந்த நேரம் ஆண்டவர் கூப்பிட்டாலும் போறது ரெடியா இருக்கிறவங்களா அதை ஆசரிக்கணும் அப்படிங்கிற. உலகன்றது ஆஹ் எகிப்து உலகத்தை குறிக்கும், பார்வோன் பிசாசு குறிக்கும். பிசாசு உலகத்தை விட்டு பரலோகத்துக்கு நாம சீக்கிரம் போக போறோம். அந்த ஆவலோடு அந்த வாஞ்சோடு எபிரேயர் ஒன்பது இருபத்தி எட்டுல வாசிக்கிறோம். தமது தேவனத்தில் செருளுக்கா சாரி ஆஹ் ஒரே தரம் அவர் பலியிடப்பட்டு இப்பொழுது தமக்காக காத்து கொண்டவர்களுக்கு ரட்சிப்பு அருளும்படி ரெண்டாம் தரம் பரிசுத்தராய் பாவம் இல்லாம தரிசனம் அவர் சொல்லிட்டு, பாவம் இல்லாம பரிசுத்தரா சீக்கிரம் வரப்போறாரு. அவருக்காக யார் காத்திருக்கிறாங்களோ அவங்க தான் அவர்கிட்ட போக போறாங்க. அப்போ அவருக்காக காத்திருக்கிறவங்களா ரெடியா இருக்கிறவங்களா காணப்படணும். அப்போ இந்த பஸ்கா பண்டிகையில புளிப்பில்ல அப்பத்தை தான் புசிக்கணுன்றார். அது என்ன அப்படி ஏழு நாள் அளவும் சுத்தமா அந்த பண்டிகை அன்னைக்கு ப பதினாலாம் தேதி பஸ்கா கொண்டாடுற அன்னைக்கு முற்றிலுமா வீட்டுல ஏதாவது புளிச்ச மாவு இருந்தா எல்லாத்தையும் வெளியேற்றிருங்க, குப்பையில் கொண்டு கொட்டிருங்க அப்படின்றார். அந்த ஏழு நாளும் புளிப்பில்ல அப்பத்தை தான் புசிக்கணும் அப்படின்றார். என்ன அப்படின்னு அர்த்தம்? ஒண்ணுக்கு அஞ்சாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஒன்றுக்கு அஞ்சாம் அதிகாரம் ஆறுல இருந்து,
நீங்கள் மேன்மை பாரா பாராட்டுகிறது நல்லதல்ல. கொஞ்சம் புளித்தமா பிசைந்த மா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா? ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. ஆதலால் பழைய புளித்த மாவோடு அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகை ஆசரிக்க கடவோம்.
ஆஹ் பழைய புளித்த மாவோடு அல்ல. என்னது மாவு எப்படி புளிக்குது? எப்போ வீட்டுல கொஞ்சம் மாவு இருக்கும், புதுசா மாவாட்டுறோம், உடனே அதுல கொஞ்சம் பழைய மாவு ஊற்றி வச்சிடுறோம், அது புளிச்சிருது. அந்த மாதிரி பழசு தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. இருக்கிறதே பழசு ஆக்கிடுது, புதுசே பழசு ஆக்கிடுது. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில சொல்றாரு, துர்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லா அப்பத்தோடே பண்டிகை ஆசிரியை கடவோம்.
துர்க்குணம் பொல்லாப்பு.
எந்த துர்குணம் ஆண்டு பிரியமில்லா காரியம் ஒரு காரியமும் நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடாது. தொடர்ந்து நம்ம வாழ்க்கை எப்போ யதார்த்தமா உண்மையா இருக்கிறவங்களா இருக்கணும். கள்ளம் கபடு இருக்கவே கூடாது. வேஷம் போடுற வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஆளுக்கு தகுந்த மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி, நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறுற காரியம் இருக்கக்கூடாது. எப்போ ஒரே மாதிரி யதார்த்தமா உண்மையா அன்பா ஆண்டு பார்த்தவங்களா, ஆண்டு நான் பார்த்தவங்களா நம்ம தாழ்மை வந்துடும். அப்படி மகிமையை அப்படி மேன்மையை காண காண நம்ம எவ்வளவு அற்ப குப்பை நம்ம நல்லா தெரிஞ்சு போவோம். அப்ப நம்ம பெருமை பாராட்டவே மாட்டோம், பெருமை அடியோடு ஒளிஞ்சு போவோம். அந்த பெருமை நம்ம யாரு? தரித்திரர், ஆவில் எளிமை உள்ளவர்கள். அந்த வாழ்க்கை தானா வந்துடும். அதை நாமளா தாழ்த்திக்கிறது இல்லை, நம்மள நம்ம தாழ்த்திக்க முடியாது. நம்ம இருக்கிற மாதிரி தான் இருப்போம். ஆனா நமக்குள்ள ஆண்டவர் தரிசனம் கிடைச்சதுன்னா, வசனத்துல ஆண்டவரை பார்க்க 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 நாம நம்மையே தாழ்த்திக்குவோம். நம்ம அருவருக்க ஆரம்பிச்சிருவோம். நம்மளை பத்தி பெருமைப்படுறது பதிலா நம்மளை பத்தி நம்ம வெக்கப்படும், அருவருப்பு. நம்ம ஆண்டவரையே சார்ந்து கொள்வோம். அந்த மனப்பான்மையோடு எப்பவுமே கர்த்தரை சார்ந்து ஜீவிக்கலாம் இருப்போம். நானாச்சு அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம வாழவே மாட்டோம். இதுதான் புளிப்பில்லா அப்பத்தை புசிக்கிறது அர்த்தம். அதை பத்தி எவ்வளவு விளக்கமா சொல்றாரு இந்த அதிகாரத்துல. ஏழு நாள் அளவும் உங்கள் வீடுகளில் புளித்த மா காணப்படலாகாது. எவனாயிலும் புளித்து புளிக்கப்பட்டதை புளிப்பிடப்பட்டதை புசித்தால் அவன் பரதேசியானாலும் சுதேசியானாலும் அந்த ஆத்மா இஸ்ரவேல் சபையில் இராமல் அறுப்புண்டு போவான்.
ஆகவே எவ்வளவு தெளிவா ஏழுங்கிறது பூர்ணம். அதாவது நாம் எவ்வளவு நாள் இந்த உலகத்தில் இருக்கிறோமோ அவ்வளவு நாளும் புளிப்பில்லாதெல்லாம் இருக்கணும். துர்குணம், பொல்லாப்புன்ற பொல்லாத காரியங்கள், ஆண்டு பிரியமில்லாத காரியம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. வேறாக துப்புரவு, உண்மை, சுத்தமானதா இருக்கணும். உள்ளவும் சுத்தம், வெளியும் சுத்தம், சுத்தமானதா இருக்கணும், உண்மையுள்ளவர்களா இருக்கணும். இருபத்தி நாலாம் வசனம், இந்த காரியத்தை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நித்திய நியமமாக கை கொள்ள கடவீர்கள். இதைதான் நம்ம வார வாரம் அப்பம் பிடுதல்னு கொண்டாடுறோம். இது ஆண்டவர் சிலு சிலுவை போறதுக்கு முன்னால உண்டாக்குன ராபோஜனம்னு சொல்றாங்க. இந்த ஆறு ராத்திரியில அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து இது உங்களுக்காக படுகிற சரீரமா இருக்குன்னு சொன்னார். ரசத்தை எடுத்து இது உங்களுக்காக சிந்தப்படுகிற நித்திய உடன்படிக்கை ரத்தமா இருக்குது, இதுல வாங்கி போனு சொன்னார். இதை நான் என்ன நினைவு கூறும்படி, இதை அடிக்கடி நினைவு கூறும்படி செய்யுங்கள் சொன்னார். அப்போ இதை தான் நம்ம வார வாரம் சேர்த்துக்கிறோம். அப்போ வார வாரமும் நம்ம இருதயத்தை ஆராய்ந்து பார்த்து இந்த உலகத்தின் காரியங்கள், புளிப்புள்ள காரியங்கள் நமக்குள்ள தான் பார்த்து அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட அறிக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் நம்ம ஆண்டவர்கிட்ட அறிக்கிட்டு நம்ம பரிசுத்தமாகத்து ஒரு வழியை காட்டினார். கடந்த வாரமெல்லாம் எப்படி வாழ்ந்தோம், ஆண்டவோடு சேர்ந்து அவர் பிரியமா வாழ்ந்தோமா, அவர் சித்தப்படி வாழ்ந்தோமா, அல்லது நம்ம இஷ்டமா அவர் சித்த அறியாம நம்ம உலகத்தாரோடு சேர்ந்தோ, நம்ம சுயமாவோ நம்ம இஷ்டமா நடந்தோமா, இதை ஆராய்ஞ்சு பார்த்து மறுபடியும் மறுபடியும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அவரோடு சேர்ந்து நடக்கிறதுக்கு ஆண்டவர் அந்த காரியத்தை அடிக்கடி செய்ய சொன்னார். அப்போ இங்க பன்னெண்டாம் அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க. நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளையும் ஓட்டி கொண்டு போங்கள், என்னையும் ஆசீர்வதிங்கள் என்றான். அவர் கடைசியில முழுசுமா சரண்டர் ஆயிடுறான். என்னையும் ஆசீர்வதிங்கன்னு சொல்றான். முப்பத்தி மூணாம் வசனம், எகிப்தியர் நாங்கள் எல்லாரும் சாகுறோமே என்று சொல்லி தீவிரமா ஜனங்களை தேசத்திலிருந்து அனுப்பிவிட அவர்கள் மிகவும் துரிதப்படுத்தினார்கள். பாருங்க, மற்ற ஜனங்களை பக்கத்து பக்கத்துல வீடுகள் இருக்கிறவங்களே இவங்களை அவசரப்படுத்துறாங்க, சீக்கிரம் சீக்கிரம் போயிருங்க போயிருங்க போயிருங்கன்னு சொல்லி விடமாட்டேன்னு சொன்னாங்க. இப்போ சீக்கிரமா போங்கன்னு சொல்லி துரத்தி விடுற அளவுக்கு அப்படி வல்லமை அங்க வெளிப்பட்டது. அவை நம்ம கூட எந்தெந்த காரியத்துல அடிமையா இருக்கிறோமோ, யார் யார் நம்மளை சிரமப்படுத்திட்டு இருக்கிறாங்களோ, நம்மளை இன்னைக்கு கஷ்டப்படுத்துறாங்களோ, அந்தந்த காரியத்திலையும் கர்த்தர் ஒரு நாளை குறிச்சிருக்கிறார்.
அவர் நம்ம விடுவிக்கிறவர், அவர் விடுதலை ஆக்குறவர். நம்ம பொறுமையா இருக்கணும். மேலும் மேலும் கஷ்டம் மேல கஷ்டம் அதிகமாயிட்டே வந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்துல. அப்போ அவங்க பொறுமையா இருந்தாங்க. ஆண்டவர் குறிச்ச நேரம் வரும்போது பார்வோனே கூப்பிட்டு அவங்கள சீக்கிரம் போங்கன்னு சொல்றான். நீங்க சொன்ன மாதிரியே போங்க, எல்லாரும் கூட்டிட்டு ஆடு மாடு எல்லாத்தையும் கூட்டிட்டு போங்க, என்னையும் ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்றான். அந்த நாள் சீக்கிரம் வரும். நம்ம விரோதமா யார் என்ன செய்யறாங்களோ நாம ஒன்னும் அது ஸ்டெப் எடுக்கவே கூடாது. நமக்கு விரோதமா யாராவது கொடுமை பேசுறாங்களா, கொடுமையா ஏதாவது செய்யறாங்களா, ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டு கையில ஒப்பு கொடுத்தா போதும். பொறுமையா காத்திருந்தா போதும். அவர் நேரம் வரும்போது அவங்களே வந்து நமக்கு அதுல இருந்து விடுதலை கொடுத்து மன்னிப்பு கேட்பாங்க. தயவுசெய்து மன்னிச்சுக்கோ, நான் அவ்வளவு நாளா தப்பா நடத்திட்டு தப்பா பேச தப்பா செய்யிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, என்ன எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படி சொல்ற நாள் சீக்கிரம் வரும். இதுதான் கர்த்தர் செய்யற காரியம். ஸ்தோத்திரம். எப்படி இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து விட்டு வெளியே போனோம், அப்படியே நம்ம சீக்கிரம் உலகத்துக்கு போக போறோம். ஆயத்தமா இருப்போம். எங்கள் அன்புள்ள பரம தகப்பனே, இந்த காலை வேளைக்கு ஆம்பு துதிக்கிறோம். நீர் நல்லவர் ஆண்டவரே. அப்பா, பொல்லாதத்தில் மீட்டுக்கொள்ள வந்ததுக்காக நன்றி செலுத்துறோம். வந்தவர் சாத்தான் தலை நசுக்கி எங்களை விடுவித்து ரொம்ப சொந்தமாய் கொண்டே நன்றி செலுத்துறோம். எங்களோடு கூட வந்து எங்களை மேல மேல பரிசுத்தமாக்கி நன்றி செலுத்துறோம். பரிசுத்தமாக்க முடியாவே ஏழு நாளைக்கு ஒரு நாள் அதுக்குன்னு செலவு பண்ண சொல்லிங்க, அதுக்காக நன்றி செலுத்துறோம். அப்படி எந்த நாள்ல இப்படி பார்ப்பெல்லாம் காத்திருக்க, நீண்ட நேரம் காத்திருக்க, உண்மையை நாங்கள் பார்க்க, உண்மை பார்க்கறது எங்களை நாங்கள் பார்த்துக்கொள்ள, மேல மேல உண்மை போல மாற நாளை எங்களை ஆசிரியத்து கொடுங்கப்பா. எப்படி ஒரு நாள் வந்தது, எகிப்தில இருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வேலையெல்லாம் முடிவுற்றது, அவங்கள வேலையெல்லாம் முடிஞ்சு அவங்க விடுதலை வெளியே வந்தாங்களோ, அதே போல இந்த உலகத்துல எங்களுக்கு வர்ற உபத்திரவம், உலகத்துல உபத்திரவம் உண்டுன்னு சொன்னீங்க. அது திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லி இன்னைக்கு எங்களுக்கு கிருபை கொடுக்குறீங்க, தாங்க சக்தி கொடுக்குறீங்க. சீக்கிரம் தப்பிச்சுக்கொள்ள வழி உண்டு பண்ணி எங்களை உலகத்துக்கு கொண்டு போக போறீங்க. நன்றி சேர்த்துறோம். அன்னைக்கு பார்வோன் கூப்பிட்டு நீங்க போருங்க, நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கொண்டு போங்க, என்னை ஆசை சொன்னானே, அந்த மாதிரி எங்களுக்கு யார் யாரை கொண்டு சாத்தா எப்படியெல்லாம் விரோதமா வரானோ அதெல்லாம் ஒரு நாள்ல அவங்களே வந்து எங்கிட்ட மன்னிப்பு கேட்டு எங்களுக்காக ஜெபம்னு சொல்ற மாதிரி எங்க சேப்பு வரையும் நடி சேர்த்துறோம், சேர்த்துட்டு வரையும் நடி சேர்த்துறோம். எத்தனை காலத்துல எத்தனை பேர் கையில இருந்து எங்களை விடுவிச்சிருக்கிறீங்க ஆண்டவரே, நீ நல்லவர். இனி விடுதலுக்கு போறையும் நடி சேர்த்துறோம். ஏழு நாளாலும் புளிப்புல் புளிப்புள்ள அப்பம் உங்க வீட்டுல காணப்படக்கூடாதுன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, சகாயம் பண்ணுங்கய்யா. எங்க வாழ்க்கையில புளிப்புள்ள அப்பம் வராதபடி பார்த்துக்கொள்ள கிருபை செய்யுங்க. பரிசுத்தான் உணர்த்துங்க. இதெல்லாம் உங்க பிரியமான காரியமும் துர்குணங்கள் பொல்லாப்பான காரியங்கள் எல்லாவற்றையும் எங்களை விடுவீங்க. அப்பப்போ எங்களுக்கு அதை அவையான உணர்த்தி உடனே உடனே கீழ்ப்படி எரித்து கொடுங்கப்பா. மனசாட்சி நீங்க எங்களோட பேசும்போது உடனே கீழ்ப்படியை விட்டுவிட உதவி செய்யுங்க. மாறாக துப்புரவு உண்மை என்னும் அந்த குணங்களை எங்களுக்குள் வரட்டும் அப்பா. நாங்க எப்போ சுத்தமா இருக்க, எல்லார்ட்டும் ஒரே மாதிரி சுத்தமா இருக்க, உண்மையா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. மாயமாலம் பண்ற காரியம், வேஷம் போடுற காரியம், ஆளுக்கு ஏத்த மாதிரி, நேரத்துக்கு ஏத்த மாதிரி, சமயத்துக்கு ஏத்த மாதிரி, இடத்துக்கு ஏத்த மாதிரி மாறி மாறி போற காரியம் எங்க வாழ்க்கையில வேண்டாப்பா. அப்பா சபையின் ரகசியங்களுக்கு எல்லாருக்கும் வெளிப்படுத்துங்க. சபையில ச சபையில நாங்க எல்லாம் நல்லது கெட்டதெல்லாம் சபை தான் பொறுப்பா இருக்குது. சபைக்குள்ளதான் இருக்கணும். ஆனா நாங்களும் எங்க காரியங்கள் எல்லாம் சொந்த பந்தங்களோடு தான் ஒண்ணுபடுத்திக்கிறோம். அவங்களாம் உலகத்தார், உலகத்தோடு சேர்ந்து நாங்க போறோம். அவங்களுடைய ஆலோசனை கேட்கிறோம், அவங்களுடைய உதவி தேடுறோம், அவங்க காரியங்கள் நாங்க போய் உதவி செய்யறோம். அப்படியாக அவங்களோட தான் அதிகமா பழகுறோம். சபையோட அதிகமா புழங்குறது இல்ல. சபையோட ஐக்கியமே இன்னும் தெரியல. சபைக்கு வர பக்கத்துல போய் யாருன்னு கூட கண்டுக்கிறது இல்ல. அவங்க கஷ்டம் என்ன தெரிஞ்சுக்கிறது இல்ல. தெய்வங்களை மன்னிக்கப்பா. சபையின் ரகசியம் பாக்குறோம். அது ஆவியான கண்ணு திறந்தாதான் முடியும். நாங்க ஏசாமி தலையாவும் நாங்க எல்லாம் சரி ஒரே சரி அங்கங்களா இருக்கிறோன்ற ரகசியங்களை வெளிப்படுத்துங்கப்பா. அது மூலம் எப்படி சரீரத்தின் அவயவங்கள் ஒன்னோட ஒண்ணு ஒத்துழைக்குதோ அது மாதிரி நாங்களும் ஏசாமி சொல்ற மாதிரி கேட்டு எல்லாம் தேவ அன்பினால் கட்டப்பட்டு உன்னோடு சேர்ந்து நின்று அன்றைய மூக்கென்று சாட்சியா வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்களை தாழ்த்தப்படுவோம். இன்றைக்கு கூட சீக்கிரமா எல்லாரும் கத்திர வீட்டுல கொண்டு வந்து சேர்த்துங்கப்பா. உலகத்து நாலா மொழியிலும் எங்கெல்லாம் கத்திர பிள்ளைங்க கூடுறாங்களோ அங்கெல்லாம் கத்திர பிரச்சனை இருந்து வருகிற ஒவ்வொருத்தரும் சந்திக்கணுமா கெஞ்சிரும். முக்கியமா இன்றைக்கு உயிர்த்தெழுந்த நாளாக கொண்டாடுறதுனால ஆண்டவர் இந்த நாள்லயாவது ஆண்டவர் எல்லார் மேலையும் பரிசுத்த வல்லமை வந்து இறங்கட்டும். எல்லார் மேலும் உயிர்த்தெழுந்த ஆவி கிரியை செய்யட்டும். அப்படி எதெல்லாம் பாவத்துல இருக்கிறாங்களோ உயிர்ப்பிக்கப்படட்டும். இன்னும் ரட்சிப்பு நன்மை இல்லாதவங்க ரட்சிக்கப்படட்டும். ரட்சிக்கப்பட்டு இன்னும் இன்னும் அந்த பரிசுத்த வல்லமை உங்களோடு நிரப்பட்டும். இயேசு சாமி மருத்துவர் எழுப்பு அவர் வாழ்க்கையில காட்டின அதே பரிசுத்த வல்லமை எங்க வாழ்க்கையில இன்னும் காணப்படுத்தும். இன்னும் உங்க வீட்டு அந்த அளவு நாங்க அதிகமா அறியணும், அதிகமா அனுபவிக்கணும். எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு நாமத்திலே ஸ்தோத்தோடு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். என் கண்மலை மீட்புமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் இதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக.
வார்த்தைகளும் இருதயத்தின்
ஆமென்.